Quiz மங்க்ஸ்க்கு வரவேற்கிறோம். நம்ப முடியாத இந்தியா மாநிலங்கள், தலைநகரங்கள் மற்றும் வேடிக்கையான உண்மைகளில் உள்ள இந்த ஐம்பது கேள்விகளுக்கு மேலும் வினாடி வினாக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எந்த யூனியன் பிரதேசம் ஒரு மாநில தலைநகராக செயல்படுகிறது? டெல்லி, புதுச்சேரி அல்லது சண்டிகர்? சண்டிகர் சரி. எந்த மாநிலத்தில் புகழ்பெற்ற லோக்தக் மிதக்கும் ஏரி உள்ளது? அஸ்ஸாம், மணிப்பூர் அல்லது கேரளா? யூகித்தீர்களா? அது மணிப்பூர். எந்த மாநிலத்தில் கதகளி நடனம் உள்ளது? தமிழ்நாடு, கேரளா அல்லது கர்நாடகா? பதில் கேரளா. எந்த மாநிலம் ஐந்து நதிகள் நிலம் என அறியப்படுகிறது? ராஜஸ்தான், பஞ்சாப் அல்லது குஜராத்? பதில் பஞ்சாப். சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம் எது? கோகிமா, ஐஸ்வால் அல்லது காங்டாக்? காங்டாக் சரியான இலக்கு. கேட்வே ஆஃப் இந்தியா மும்பையில் உள்ளது எந்த மாநிலத்தில்? குஜராத், மகாராஷ்டிரா அல்லது கோவா? ஆம், அது மகாராஷ்டிரா. எந்த மாநிலத்தில் மட்டும் சமஸ்கிருதம் பேசும் கிராமம் உள்ளது? கேரளா, கர்நாடகா அல்லது ஆந்திர பிரதேசம்? கர்நாடகா. அருமை. எந்த மாநிலத்தில் சுந்தரவன காடுகள் அமைந்துள்ளன? ஒடிசா, மேற்கு வங்காளம் அல்லது அஸ்ஸாம்? ஆம், அது மேற்கு வங்காளம். எந்த மாநிலம் அதன் கிர் தேசிய பூங்கா சிங்கங்களுக்கு பிரபலமானது? மத்திய பிரதேசம், குஜராத் அல்லது ராஜஸ்தான்? குஜராத். அற்புதம்.
பழமையான நகரம் ஹம்பி எந்த மாநிலத்தில் உள்ளது? தமிழ்நாடு, கர்நாடகா அல்லது தெலுங்கானா? கர்நாடகா சரியான இலக்கு. எந்த மாநிலத்தில் உலகின் அதிக மழைப்பொழிவு உள்ளது? கேரளா, அஸ்ஸாம் அல்லது மேகாலயா? சரியான பதில் மேகாலயா. எந்த மாநிலத்தில் வண்ணமயமான ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது? தமிழ்நாடு, கேரளா அல்லது கர்நாடகா? கேரளா சரியான இலக்கு. எந்த மாநிலம் அதன் நாகா பழங்குடியினருக்கு பிரபலமானது? மிசோரம், நாகாலாந்து அல்லது அருணாச்சல பிரதேசம்? அது நாகாலாந்து. இந்தியாவின் எந்த மாநிலத்திற்கு நீண்ட கடற்கரை உள்ளது? குஜராத், கேரளா அல்லது தமிழ்நாடு? குஜராத் சூப்பர். சுவையான காபிக்கு எந்த மாநிலம் பெயர் பெற்றது? கேரளா, கர்நாடகா அல்லது அஸ்ஸாம்? கர்நாடகா சூப்பர். கர்நாடகாவின் தலைநகரம் என்ன? ஹைதராபாத், பெங்களூர் அல்லது சென்னை? பதில் பெங்களூரு. புனித பொற்கோயில் எந்த மாநிலத்தில் உள்ளது? ராஜஸ்தான், பஞ்சாப் அல்லது உத்தரப்பிரதேசம்? பஞ்சாப். அற்புதம். இந்தியாவின் புலி மாநிலம் எது? மத்திய பிரதேசம், மேற்கு வங்காளம் அல்லது உத்தரகாண்ட்? சரியான பதில் மத்திய பிரதேசம். ஒடிசி நடனத்திற்கு எந்த மாநிலம் பெயர் பெற்றது? ஒடிசா, ஆந்திர பிரதேசம் அல்லது கேரளா? சரியான பதில் ஒடிசா.
கோவாவின் தலைநகரம் என்ன? பனாஜி, மார்கோவா அல்லது வாஸ்கோடகாமா? பனாஜி. அற்புதம். தார் பாலைவனம் எந்த மாநிலத்தில் உள்ளது? குஜராத், ராஜஸ்தான் அல்லது பஞ்சாப்? ராஜஸ்தான் சரி. அஸ்ஸாம் தேநீருக்கு எந்த மாநிலம் பெயர் பெற்றது? சிக்கிம், அசாம் அல்லது மேற்கு வங்காளம்? சரியான பதில் அஸ்ஸாம். கங்கை நதி எந்த மாநிலத்தில் தொடங்குகிறது? இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேசம் அல்லது உத்தரகாண்ட்? உத்தரகாண்ட் சரியான இலக்கு. இந்தியாவின் மிக உயரமான மலை சிகரம் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஜம்மு காஷ்மீர், சிக்கிம் அல்லது இமாச்சல பிரதேசம்? சிக்கிம் சரி. பிங்க் சிட்டி எந்த மாநிலத்தில் உள்ளது? மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் அல்லது குஜராத்? ராஜஸ்தான் சரி. பரப்பளவின்படி இந்தியாவின் சிறிய மாநிலம் எது? சிக்கிம், கோவா அல்லது திரிபுரா? கோவா. அருமை. இந்தியாவின் பழமையான நகரம் எந்த மாநிலத்தில் உள்ளது? உத்தரப்பிரதேசம், பீகார் அல்லது ராஜஸ்தான்? யூகித்தீர்களா? அது உத்தரப்பிரதேசம். வாழும் வேர்ப்பாலங்கள் எந்த மாநிலத்தில் உள்ளன? மேகாலயா, கேரளா அல்லது அஸ்ஸாம்? மேகாலயா. அருமை. இந்தியாவின் ராக்கெட் ஏவுதளம் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு அல்லது ஒடிசா? ஆம், அது ஆந்திர பிரதேசம்.
இந்தியாவின் ஒரே ஒரு வைரச் சுரங்கங்கள் எந்த மாநிலத்தில் உள்ளன? மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட் அல்லது சத்தீஸ்கர்? யூகித்தீர்களா? அது மத்திய பிரதேசம். இந்தியாவின் கிழக்கு மாநிலம் எது? அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து அல்லது மிசோரம்? அருணாச்சல பிரதேசம், சூப்பர். எந்த தீவு கூட்டத்தில் ஒரு எரிமலை உள்ளது? அந்தமான் மற்றும் நிக்கோபார், லட்சத்தீவு அல்லது தீயு மற்றும் டாமன்? அந்தமான் மற்றும் நிக்கோபார், அவ்வளவுதான். பெரிய நதித்தீவு எந்த மாநிலத்தில் உள்ளது? அஸ்ஸாம், பீகார் அல்லது மேற்கு வங்கம்? அஸ்ஸாம், அற்புதம். இந்தியாவின் முதல் டிஜிட்டல் மாநிலம் எது? கேரளா, கோவா அல்லது குஜராத்? கேரளா, சரியாக. பாம்பு படகு பந்தயங்கள் எந்த மாநிலத்தில் உள்ளன? கேரளா, ஒடிசா அல்லது கர்நாடகா? கேரளா, சூப்பர். நாகாலாந்தின் தலைநகரம் எது? கோஹிமா, இம்பால் அல்லது ஐஸ்வால்? கோஹிமா, அற்புதம். இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எந்த மாநிலத்தில் உள்ளது? கர்நாடகா, மேகாலயா அல்லது ஹிமாச்சல பிரதேசம்? கர்நாடகா, அற்புதம். அமைதியான காயல்கள் எந்த மாநிலத்தில் உள்ளன? கேரளா, கோவா அல்லது ஒடிசா? கேரளா, சரி. இந்தியாவின் மிகப்பெரிய உவர்நீர் ஏரி எந்த மாநிலத்தில் உள்ளது? ஒடிசா, குஜராத் அல்லது கேரளா? ஒடிசா, அற்புதம்.
எந்த மாநிலத்தின் தலைநகரம் ஒரு திட்டமிட்ட நகரம்? பஞ்சாப், பீகார் அல்லது அஸ்ஸாம்? அது பஞ்சாப். எந்த மாநிலத்தை உதிக்கும் சூரியனின் நிலம் என்று அழைக்கிறார்கள்? அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து அல்லது சிக்கிம்? அருணாச்சல பிரதேசம். அற்புதம்! எந்த மாநிலத்தில் புகழ்பெற்ற சூரியன் கோவில் உள்ளது? ஒடிசா, குஜராத் அல்லது பீகார்? ஒடிசா. அவ்வளவுதான். எந்த மாநிலத்தில் மலர்களின் பள்ளத்தாக்கு பூங்கா உள்ளது? உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம் அல்லது ஜம்மு? சரியான விடை உத்தரகாண்ட். எந்த மாநிலத்தில் அஜந்தா எல்லோரா குகைகள் உள்ளன? மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் அல்லது கர்நாடகா? சரியான பதில் மகாராஷ்டிரா. எந்த மாநிலம் பிஹு விழா நடனத்திற்கு பெயர் பெற்றது? அஸ்ஸாம், மணிப்பூர் அல்லது திரிபுரா? அஸ்ஸாம். அவ்வளவுதான். அடுத்த முறை வரை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தவும்.